என் முகம் எப்படி இருந்தது? வெறும் ஈர துணி வச்சு துடைச்சனால என் முகத்தில் எவ்வளோ க்ளோ வந்திருக்கு பாருங்கள். எந்த ஃபேஸ் வாஷும் வேண் போடலை, தண்ணியை கோரி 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 நம்ம மேக்கப்பும் கல கலைக்கல. வெறும் ஈர துணி வச்சு நீங்கள் உங்களுக்கு இது இந்த ட்ரிக் வந்து நிறைய வேர்வையாக வருது, புழுக்கமாக வருது, ட்ராவல் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த ட்ரிக் வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாகவும். இது வந்து சில்க் துணி, இன்னும் காட்டன் துணியாக இருந்தால் இன்னும் நமக்கு வந்து முகத்தில் வந்து க்ளோ வரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Hello friends, back to Bhavani lifestyle. அனைவருக்கும் கடையிலிருந்து மாலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தினம் ஒரு பிரச்சனை என்னென்னா, நான் வீட்டிலேருந்து பிறப்பு வருவோம் பார்த்தீங்களா, குளித்து பொட்டு வச்சு நான் குங்குமம் தான் வைப்பேன், சந்தனம் தான் வைப்பேன், விபூதி தான் வைப்பேன். பின்ன சாயங்காலம் வந்து கஸ்டமர் வரும்போது நம்ம வந்து பேய் பிடிச்ச மாதிரி மூஞ்சி ஆயிரும். கண்டிப்பாக மூஞ்சி கழுவணும். இப்போ எனக்கு மூஞ்சி கழுவுனா என்ன ஆகும்? குங்குமம் அழிஞ்சிரும், சந்தனம் அழிஞ்சிரும், நம்ம விபூதி அழிஞ்சிரும். நம்ம கடையில் அதெல்லாம் எதுவும் இல்லை. கடையில் வெறும் பத்தி மட்டும் தான் பொருத்துவேன். சாயங்கால நேரத்தில் மூதேவி மாதிரி இருக்க கூட மூஞ்சி கழுவணும். இப்போ மூஞ்சி கழுவுனா என்ன ஆகும்? என்னோடய மேக்கப்லாம் கலைஞ்சிரும், என்னோடய லிப்ஸ்டிக்லாம் போயிடும். இங்கே நம்மள்ட்ட லிப்ஸ்டிக் இல்லை, வீட்டில் தான் லிப்ஸ்டிக் இருக்குது. அப்போ வந்து சாயங்காலத்தில் வியாபார நேரத்தில் மங்களகரமாக ஒரு பொம்பளை நிற்கணும். அப்போ நான் கழுவுனா இன்னும் என் மேக்கப் கலைஞ்சிரும். அதுக்காக நம்ம பாதி முகம் கழுவ போகிறேன். நம்ம பாதி முகத்தை கழுவி நம்ம மேக்கப்பும் அழியாது, நம்ம மங்களகரமாக ஃப்ரெஷ்ஷாகவும் தெரியலாம். அது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோ. ஹேண்ட்கர்ச்சிப் தான் எடுத்துக்கோங்க. என் ஹேண்ட்கர்ச்சிப் இல்லை, என் ட்ரெஸ்ஸு தும்பன்னு தண்ணியில் போட்டு முக்கிடணும். சுத்தமாக புழிஞ்சிடணும் தண்ணி இல்லாமல். நம்ம துணியை தண்ணியில் முக்கணும் பார்த்தீங்களா? இந்த பொட்டு பக்கத்தில் கை போகாமல் இப்படி துடைக்கணும். லிப்ஸ்டிக்கும் அழியக்கூடாது, நம்ம பொட்டும் அழியக்கூடாது, மூஞ்சில் இருக்க டஸ்ட்டும் போகணும், மூஞ்சி எண்ணெய் வடிஞ்சு போயிருக்கும் அதுவும் போகணுன்னா இப்படி துடைக்கணும். இந்த மூக்கு பக்கத்தில், இந்த காது பக்கத்தில், இந்த நெத்தி பக்கத்தில், இந்த பக்கத்தில் வச்சு தேய் தேய் தேய்ன்னு தேய்க்கணும். தேய்க்கிற காற்றுல புழுதியெல்லாம் பறந்துருக்கும். இந்த கண்ணை அப்படி மூடிட்டு இந்த கண்ணு மேலே அப்படி தேய்க்கணும், இந்த ஐப்ரோக்கு மேலே தேய்க்கணும். இந்த பக்கம் தேய்ச்சி தொடச்சிட்டா நம்ம பாதி மூஞ்சி மூஞ்சி கழுவி நம்ம ரெடி ஆயிடுவோம். இப்போ பாருங்கள், லிப்ஸ்டிக் போயிருக்கா? இல்லை. பொட்டு போயிருக்கா? இல்லை. சந்தனம் போயிருக்கா? இல்லை. விபூதி போயிருக்கா? இல்லை. இப்போ வந்து நம்ம அழகாக லக்ஷ்மி மாதிரி ரெடி ஆகிட்டோம். கஸ்டமரும் நம்மளை பார்க்கும் போது மகாலட்சுமி ஃபீல் ஆகணும். தொழில் பார்க்குற இடத்துல பெண்கள் எப்போவுமே நீட்டாக மங்களகரமாக இருக்கணும், சரிங்களா? தொழில் பார்க்குற இடம்னு இல்லை, வீட்லேயும் பெண்கள் மங்களகரமாக இருக்கணும். இப்போ நம்ம மேக்கப் ரெடி. இப்போ கழுத்து பக்கத்தெல்லாம் துடைச்சிடலாம். உங்கள்கிட்ட ஹேண்ட்கர்ச்சிப் இருந்தால் தொடங்க, என்கிட்ட ஹேண்ட்கர்ச்சிப் இல்லை, கழுத்து பின்னாடி இந்த கையில் எல்லாம் துடைச்சாச்சு. இப்போ சாமிகிட்டையும் போய் ஒரு வணக்கத்தை போட்டுருணும். இப்போ வீடு இருந்தால் நம்ம என்னமோ செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.